நமஸ்காரம். இன்றைக்கி நம்ம ஒரு டிஃப்ரெண்ட்டான சாப்டர் பார்க்க போகிறோம். இதில் நம்ம ஒவ்வொருத்தரோட வாழ்க்கையிலுமே எல்லாரும் அன்றாடம் சந்திக்கிற நிகழ்வுகள், அதே மாதிரி அவங்கவுங்களோட திருமண வாழ்க்கையாக இருந்தாலும் சரி, அவங்களோட என்டையர் லைஃபுமே எந்த அமைப்பில் இருக்கிறதுங்கிறது நம்ம பார்க்க போகிறோம். அதுவும் ஜோதிடம் மூலமாக நம்ம பார்த்தா இன்னும் அதில் சிறப்பாக இருக்கும். எல்லாருமே இது ஜாதகரை குறிக்கும். ஜாதகர் வந்துட்டு நானாக இருந்தால் நான், நீங்கள் இருந்தால் நீங்கள் அன்றாட சந்திக்கிற நபர்கள் 7th house. அப்போ நீங்கள் வேலை செய்கிற இடத்துலையோ இல்லை வீட்டுக்கு வெளியோ இல்லை நீங்கள் நடக்கிற இடத்துல கூட முன்னாடி யார் நின்னாலுமே அது 7th house தான். அப்போது நீங்கள் டெய்லி இப்போ என் முன்னாடி நிற்கிறாங்கன்னா என்னோடய கஸ்டமர்ஸு, என்னோடய கிளைண்ட்ஸு, அதுவும் 7th house தான். அதே மாதிரி நம்ம அலுவலகங்களில் வேலை பார்க்க போகும்போதுமே நம்ம முன்னாடி யார் வந்தாலுமே நம்மளை தேடி வர்றது எல்லாமே 7th house. அது வேலை விஷயமா இருக்கலாம், இல்லை பேர்சனலாக இருக்கலாம், நட்பாக இருக்கலாம், யாராக வேணாலும் இருந்துக்கலாம். இதே இடத்துல நமக்கு மனைவியும் வரும். ஏன்னா திருமண வாழ்க்கை இந்த இடத்துல தான் குறிச்சிருக்கு. அப்போது இது லக்னம், நம்ம பிறந்திருக்கிற இடம். அந்த இடத்துல தான் நம்மளோட முழு பலம் இருக்கும் என்றைக்குமே. இது உங்களோட பலம் பலவீனத்தை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா லைஃப்பில் எல்லாருமே இந்த பலம் பலவீனத்தை தெரியாதனால தான் வாழ்க்கையில் இன்றைக்கி தடுமாற்றங்களும் ஏமாற்றங்களும் இருந்துகிட்டே இருக்கும். நம்ம எல்லா நேரத்துலையும் ஜெயிக்க முடியும் அப்படிங்கிற எண்ணங்கள் கூட தவறு தான். எல்லா நேரத்துலையுமே நம்மளால் ஜெயிக்க முடியாதுங்கிறது ஒரு உண்மை. அப்போ அந்த வெற்றிங்கிறது கூட விட்டு கொடுத்து போனால் தான் அதுவுமே ஒரு மாபெரும் வெற்றியாக இருக்கும். அது எந்த அமைப்புங்கிறது நம்ம பார்க்க போகிறோம். லக்னங்கிறது நம்மளோட பலம் முழுக்க முழுக்க நான். இப்போ நீங்கள் என்ன, நீங்கள் பிறந்திருக்கிறது உங்களோட லக்னம். ஸோ அந்த இடத்துல முழு பலம் முழு அதிகாரம் உங்கள் இடத்துல இருக்கும், ஒரு சுதந்திரத்தன்மை. அப்போ நான்கிற ஒரு எண்ணம் இருந்துகிட்டே இருக்கும். நான்கிறது மட்டும் இல்லை, எல்லா விஷயங்களுமே ஒரு இண்டிபெண்ட் இருந்துகிட்டே இருக்கும். இது உங்களோட பலம்னா அதுக்கு 7ஆம் வீடு பலவீனம். அப்போ இந்த இடத்துல நீங்கள் முடிவெடுக்க முடியாது. இந்த இடத்துல உங்களோட எந்த ஒரு பலத்தையும் அந்த இடத்துல கொண்டு போக முடியாது. ஏன்னா உங்களோட பலவீனம் அந்த இடம் தான். ஸோ நீங்கள் ஆப்போசிட்டாக வர்ற நபர்கள்ட்ட எல்லாத்தையுமே பலவீனம் தான். அப்போ நம்ம அந்த இடத்துல என்ன பண்ணுவோம், விட்டு கொடுத்து பொறுமையாக பேசுவோம். நம்ம வேலை செய்கிற இடமா இருந்தாலும் சரி, ரோட்டில் சந்திக்கிற நபர்களாக இருந்தாலும் சரி, எந்த மனிதர்களாக இருந்தாலுமே அந்த இடத்துல நம்மளோட பலவீனம். பட் அவங்களுக்கும் அதே மாதிரி தான். அந்த 7ஆம் வீடுங்கிறது அவங்க அந்த இடத்துல அவங்க பிறந்திருக்காங்க. இந்த இடத்துல ஒரு கிளைண்ட்டாக இருக்கலாம், இல்லை மனைவியாக இருக்கலாம், இல்லை நீங்கள் சந்திக்கிற தொழிலிருந்து சார்ந்த பார்ட்னரு, பிஸ்னஸ்ஸு, தொழில் நிமித்தமாக இருந்தாலும் சரி, வேலை நிமித்தமாக இருந்தாலும் சரி, கல்வி நிமித்தமாக இருந்தாலுமே இது 7ஆம் வீடுங்கிறது தான் அந்த ஆப்பனண்ட்டு. அப்போது உங்களுக்கு ஆப்போசிட்டில் இருக்கிற எல்லாருமே இந்த 7th house, ஏன்னா நேருக்கு எதிர்முறையாக இருக்கிறது. ஸோ அவங்க அந்த இடத்துல பலமாக இருப்பாங்க, அவங்களுக்கு நம்ம இடத்துல பலவீனம். அப்போ இவங்களும் நம்ம இடத்துல பலத்தை காட்ட முடியாது, இவங்களும் இந்த இடத்துல நம்மளும் இந்த 7ஆம் வீட்டில் பலம் காட்ட முடியாது. ஸோ இது நம்மளோட பிறப்பு, இந்த இடத்துல நம்மளோட மரணம். அதனால தான் பராசர் கூட ஒருத்தரோட மரணத்தை எந்த வழியில் அப்படின்னா, 7ஆம் வீடுங்கிறது மரணம், 8ஆம் வீடுங்கிறது அது எந்த மாதிரி சூழ்நிலை, அது 3ங்கிறது அந்த இடத்த குறிக்கும், 8ஆம் 9ஆம் வீடுங்கிறது அந்த இடத்த. அதே மாதிரி அந்த 12ங்கிறது மருத்துவமனை. அப்போ ஒவ்வொருத்தருக்குமே மரணம் கூட இந்த 7ஆம் வீடு தான். இது மனைவி, மனைவியோட குடும்பம். அப்போ மனைவியோட மரணம் இந்த இடத்துல தான். மனைவிக்குன்னு பார்க்கும்போது இது 7 7 மரணம். அப்போ இந்த இடத்துல இது அவங்களோட மரணம் காட்டும்போது அது எந்த மாதிரி சூழ்நிலை, எந்த இடம், அதுதான் சுட்டி காட்டும். அப்போ மனைவிக்குமே இது பலவீனம். ஸோ லைஃப்பில் எல்லாருமே அப்போ இந்த 7ஆம் வீடு எதெல்லாம் சுட்டி காட்டும் அப்படிங்கிறது நம்ம இன்னும் விரிவாக தெரிஞ்சுக்கலாம். 7ஆம் வீடுங்கிறது மனைவியை சுட்டி காட்டும். கணவனாக இருந்த மனைவி, மனைவியாக இருந்த கணவன். அதே மாதிரி நம்ம லைஃப் பிஸ்னஸ், நம்ம பார்ட்னர்ஷிப்பு கூட பிஸ்னஸ் இருக்கிறதாலும் சரி, ஒரு எந்த ஒரு கூட்டு வேலையுமே, சின்ன ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருந்தாலும் சரி, எந்த விதத்தில் இருந்தாலும் ஒரு இணைந்து போகிறதுங்கிறதுமே இந்த 7ஆம் வீடு தான் அந்த இடத்துல ஆக்டிவேட் ஆகிட்டு இருக்குன்னு அர்த்தம். உங்களுக்கு முன்ன பின்ன தெரிஞ்சவங்களாக இருக்கலாம், தெரியாதவங்களாக இருக்கலாம், எவ்வளோ க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸாக இருந்து வேணாலும் இருக்கலாம். அவங்க கூட அந்த கை கோர்த்தால இந்த 7ஆம் வீடு தான். அதனால அது ஒரு பார்ட்னர்ஷிப்பு. அப்போ திருமணம், அதே மாதிரி ஒருத்தரோட தீவிரமான எண்ணங்கள். ஏன்னா எப்பயுமே இங்கே ஒரு வெற்றி, நம்ம வெற்றியை நோக்கி தான் பயணிச்சுட்டு இருப்போம். இது என்ன மாதிரி இருக்குன்னு நம்மளுக்கு தெரியாது. ஸோ ஒரு பேஷன், ஒரு தீவிரமான ஒரு எண்ணங்கள், டிசைர்ஸு இந்த ஜாதகருக்கு. ஏன்னா நம்ம எல்லாருமே, ஏன்னா இந்த இடத்துல ஒரு செக்ஸுங்கிற ஒரு பார்ட்டும் இருந்துகிட்டே இருக்குது. அப்போது எல்லாருக்குமே அந்த உணர்ச்சிங்கிறது போது எல்லாருக்குமே அதை நோக்கி இருக்கிற ஒரு எண்ணங்கள். அதே மாதிரி நம்மளோட கௌரவம், 7ஆம் வீடுங்கிறது நம்மளோட வெளி உலகம், சொசைட்டி. நீங்கள் ஃபாரின் போவேனாலும் போகலாம், உங்கள் வீடை விட்டு நீங்கள் வெளியே வந்தாலே எல்லாமே 7ஆம் வீடு தான். ஸோ அந்த இடத்துல ஒரு கௌரவம் அப்படிங்கிறது பார்க்கலாம். ஏன்னா எல்லாருக்குமே பார்க்கும்போது சூரியன் இங்கே இருந்தாச்சுன்னா பூமி இங்கே இருக்கும், அதோட 7ஆம் வீட்டில் தான். என்றைக்குமே அதையும் கவனிச்சுக்கணும். சூரியனுக்கு ஆப்போசிட்டில் தான் பூமி என்றைக்குமே இருக்கும். அப்போ சூரியன் இங்கே இருக்காருன்னா பூமி இங்கே இருக்குன்னு அர்த்தம். இன்றைக்கி கோச்சாரத்தில் சூரியன் இங்கே இருக்காருன்னா பூமி இங்கே இருக்குன்னு அர்த்தம். அதனால தான் உஷ்ணம் ஸ்டார்ட் ஆகிட்டு இருக்கு நம்மளுக்கு எல்லாருக்குமே.
சூரியன் இங்கே வரும்போது பூமி இங்கே வரும். அதனால தான் இந்த காலகட்டங்களில் சூரியன் இங்கே இருக்கும்போது பூமி இங்கே இருக்கும்போது நமக்கு அந்த நவம்பர் மார்கழி பீரியடில் எல்லாருக்குமே பார்க்கும்போது ஒரு குளிர்ச்சி அதிகமாகவே இருந்துகிட்டு இருக்கும், மழைக்காலங்களாகவும் இருக்கும். அப்போது இந்த இடத்துல காலபுருஷனில் சூரியன் உச்சம் பெறும், இந்த இடத்துல சூரியன் நீச்சம் பெறும். அப்போ இந்த இடத்துல சனி உச்சம் பெறுவார், சனி இந்த இடத்துல நீச்சம் பெறும். இதுதான் வாழ்க்கையோட தரத்தை சுட்டி காட்டக்கூடிய இரு கிரகங்கள். சூரியங்கிறது புகழ், ஒரு கௌரவம், நான்கிற ஒரு கம்பீரம், உதவி மனப்பான்மையில் இருக்கும். பட் அதே மீறி அந்த ஈகோ, இது கண்டிப்பாக சூரியனோட நேச்சுரல். பட்டு சேட்டன் அப்படின்னு பார்க்கும்போது ஒரு கர்மா, ஒருத்தரோட வாழ்க்கையில் ஏன் பிறந்திருக்கோம் அப்படிங்கிற ஒரு கர்மாவை சுட்டி காட்டுற கிரகம் தான் சனி பகவான். அப்போது இந்த இடத்துல சனி பகவான் உச்சம் பெறும்போது அவன் அந்த கர்மா, அந்த ஒரு மனிதன் பிறந்திருக்கும்போது அந்த கர்மா கழிக்கிறதுக்காக மட்டும்தான். ஸோ அந்த ஜாதகரை முழுசாக என்ஜாய் பண்ணுறதுக்கு இந்த சனி பகவான் விட மாட்டார், அந்த இடத்துல ஒரு பிடி வச்சிருவார். அதனால தான் துலாத்தில் வந்துட்டு சனி பகவான் உச்சம் பெற்று அந்த எல்லா டிசைர்ஸையுமே ஒரு லெவல், ஒரு மெஷர்மெண்ட்டை கொடுத்து ஒரு கட்டுப்படுத்துவார். ஏன்னா எல்லாமே எல்லை மீறி போகும்போது நம்மளோட அழிவை நம்மளாக தேடிடக்கூடாது. ஏன்னா சூரியன் இந்த இடத்துல நீச்சம் வரும்போது தண்ணியை இழந்துருவார். ஸோ எப்பயுமே இந்த இடத்துல சூரியன் இருக்கிறவங்க எல்லாருமே புகழை நோக்கி, இந்த துலா லக்னத்திலேயே துலா ராசி எல்லாருமே கவனிச்சாலும் தெரியும், புகழை நோக்கி ஒரு புகழ் ஃபேமஸ் அப்படிங்கிறத நோக்கி இருந்துகிட்டே இருக்கும். நம்ம எகைன் ஏழாம் வீடை பற்றி நம்ம பார்க்கலாம். ஏழாம் வீடுங்கிறது ஃபாரின். நீங்கள் தொலைதூரத்தில் தூரம் வெளியூராக இருக்கலாம், இல்லை ஃபாரின் போகிறதா இருந்து இருந்துக்கலாம். இது எல்லாமே 7th house. அதே மாதிரி விந்து ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலுமே அந்த ஓவன்ஸ் இதெல்லாமே சொல்கிறது எல்லாமே இந்த ஏழாம் வீடுக்குரிய அதிபதி சுக்கிரன் தான். ஒருத்தரோட கண் பார்வை, கண் வந்துட்டு வலது கண் வந்து சூரியனை சுட்டி காட்டும், இடது கண்ணை வந்து சந்திரனை சுட்டி காட்டினாலும் இந்த ஐ பார்வை அப்படின்னு பார்க்கும்போது சுக்கிரன் தான். அப்போ தான் ஒவ்வொருத்தங்களுக்கெல்லாம் பண்ணும்போது கண்ணு கேட்சியாக இருக்கும், அழகாக ஒரு அட்ராக்டிவாக இருக்கும். அதற்குமே சுக்கிரன் தான், இதோட அதிபதி சுக்கிரன் தான் காரணம். சில பெண்களெல்லாம் பார்க்கும்போது அவங்கள ஒரு அட்ராக்டிவாக இருந்துகிட்டு இருக்கும். Because of the இந்த இடத்துல சுக்கிரன் ஆட்சி வரும்போது அந்த கவர்ச்சிங்கிறது, கவர்ச்சி கூட 7th house தான். அதே மாதிரி நம்மளோட செக்ஷுவல் பார்ட்ஸு, ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலுமே அவங்களோட மறைவு உறுப்புகள் எல்லாமே 7th house தான். அதே மாதிரி யூரினரி சிஸ்டம், கிட்னி, பெண்களாக இருந்தால் யூட்ரஸு, அந்த யூரினரி போகக்கூடிய பார்ட்ஸ் எல்லாமே உறுப்புகள் எல்லாமே இந்த 7th house. அதே மாதிரி கிட்னி, யூட்ரஸு இந்த இதெல்லாமே வரும். அதே மாதிரி நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி மரணங்கிறதும் இது நம்மளோட பிறப்பு. இப்போ ஆப்போசிட்டுங்கிறது பலவீனங்கிறது நம்மளோட மரணம். மரணங்கிறது இந்த உடலுக்கு மட்டும்தான். ஏன்னா இந்த இடத்துல சூரியங்கிறது உயிர், ஒவ்வொரு ஜாதரோட உயிருங்கிற ஆத்மா. இந்த இடத்துல பூமிங்கும் போது அந்த உடல் மட்டும் இருக்கிற வரை மட்டும்தான் நான் அப்படிங்கிற உங்கள்கிட்ட நான் பேச முடியும். ஏன்னா பூமி இந்த இடத்துல இருக்கும், சூரியன் இங்கே இருக்கும்போது பூமி இங்கே இருக்கும். அப்போ நான்கிற ஒரு இந்த உடல் வேணும்னாலும் இந்த உடல் மூலமாக தான் நான் உங்கள்கிட்ட பேச முடியும். அப்பயுமே இந்த பூமி இருக்குன்னு அர்த்தம். அப்போது சூரியன் இந்த இடத்துல சூரியன் இருக்கு, இந்த இடத்துல எர்த்து இருக்கு. இப்போ ஒரு மனிதன் உயிர், ஒரு மனிதன் அவனோட ஆத்மாவாக இருக்கட்டும், அவனோட உயிராக இருந்தட்டும், அவனோட வாழ்க்கை, அவன் இந்த இடத்துல ஒரு எண்ணங்கள், இண்டிவிஜுவாலிட்டி. ஒரு மனிதன் பிறக்கும்போது இது பூமி. அப்போ பூமியில் பிறக்கும்போது தான் பூமியோட உதவி மூலமாக தான் அவன் உடல் எடுத்துட்டு இந்த உயிர் இந்த இடத்துல நடமாடிட்டு இருக்கு. இந்த கான்செப்ட் எல்லாருக்குமே நினைவில் இருக்கணும். ஏன்னா உயிர் வந்துட்டு உயிர் மட்டுமே நடமாட முடியாது. அந்த உயிருக்கு ஒரு உடல் தேவைன்னு சொல்லும்போது தான் இந்த பூமியோட இணைவு அந்த இடத்துல இருந்துகிட்டே இருக்கும். அதனால தான் அந்த உயிர் மறுபடியும் இந்த உடம்புலேருந்து வெளியே போகும்போது அந்த உடலை இந்த இடத்துல விட்டு போகும் எல்லாருமே. அந்த விட்டு போகிற இடத்துல தான் சூரியன் நீச்சம் பெறாரு. சரி, இது எதனால் அப்படிங்கிற மாதிரி எல்லாருக்குமே தெரியணும்னா கூட சனி பகவான் பார்க்கும்போது கூட உச்சம் பெறதுமே இந்த துலா ராசியில தான். அதே மாதிரி சேட்டன் இந்த இடத்துல பார்க்கும்போது நீச்சம் பெறுவது. அப்போ சனி பகவான் அந்த இடத்துல நீச்சம் பெறும்போது அவனோட கர்மா அந்த இடத்துல கழிஞ்சிருக்குன்னு அர்த்தம். அப்போ இந்த இடத்துல சனி பகவான் அந்த இடத்துல அவரோட பவர் இல்லைன்னா தான் அந்த இடத்துல ஒரு குழந்தை பிறக்க முடியும். ஏன்னா அவரோட கட்டுப்பாட்டிலேருந்து இருக்கிற வரை ஒரு குழந்தை பிறக்காது. அப்போ இங்கேருந்து ஒரு குழந்தை பிறந்திருக்குன்னா சனி பகவான் இந்த இடத்துல உச்சம் பெறும்போது அந்த ஜாதரோட கர்ம பலனை அனுபவிக்கிறதுக்காகவே அவரும் அந்த கர்மா கொடுத்துட்டே இருப்பார். அப்போ ஒரு மனிதனுக்கு ஒரு பிரேக் வேணும், என்றைக்குமே ஒரு கட்டுப்பாடு வேணும். அந்த ஒரு கண்ட்ரோல் வேணுங்கிறதுனால தான் சனி பகவான் இந்த இடத்துல உச்சம் பெறாரு. ஏன்னா நம்ம மனிதர்கள் எல்லாமே 7th ஹவுஸுங்கிற சுக்கிரன் கூட எல்லாருமே மெர்ஜ் ஆயிடுவாங்க.
அதில் எல்லாருக்குமே ஹாப்பியாக இருந்துகிட்டே தான் இருக்கும். பட்டு சேட்டன் அங்கே இல்லைன்னா நம்மளோட வாழ்க்கையில் எதுக்காக வந்திருக்கிறோம், நம்மளோட செயல்பாடு. சனி பகவானா ஆக்ஷன், கர்மா. கர்மானா ஒரு செயல் மட்டும், ஒரு வேலையாக இருக்க நிமித்தமாக இருக்கலாம், இல்லோட தனிப்பட்ட முறையில் அவங்களோட கர்மா, இந்த பிறவியில் எதுக்காக பிறந்திருக்கிறோங்கிற ஒரு பிறப்பின் ரகசியம் கூட இந்த சனி பகவான் சொல்லுவார். அப்போ இந்த செவன்த் ஹவுஸ் கூட எப்பயுமே அது கான்டாக்டில் இருந்துகிட்டே தான் இருக்கும் ஒருத்தரோட கர்மா. அப்போ நம்ம எல்லா இடத்துலையுமே ஏழாம் வீடுங்கிற அன்றாடைய நபர்கள் எல்லாரும் கூடயுமே சந்திக்கும் போது கொஞ்சம் அந்த அண்டர்ஸ்டாண்டிங். அப்போ நம்ம எந்த ஒரு வேலை செய்யும்போது இவங்களோட உதவி நம்மளுக்கு தேவை. அதைத்தான் நான் சொல்ல வர்றது. ஏன்னா இது நம்மளோட பலம் பலவீனம். இவங்களோட பலம் இந்த இடத்துல இருக்கும்போது இவங்க பலவீனம் இங்கே வந்துடும். இந்த செவன்த் ஹவுஸோட பலவீனம் இங்கே வரும்போது மியூச்சுவலாக இரண்டு பேருமே ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கில் இருக்கணும். அப்போ இது என்டையர் லைஃப்பில் எல்லாருக்குமே தேவைப்படும். அப்போது கணவன் மனைவியாக இருந்தாலும் பலம் பலவீனம், என்னோட பலங்கிறது நான், என்னோட மனைவிங்கிறது என்னோட பலவீனம். மனைவிக்கு பலம் அவங்க, அவங்களோட பலவீனம் நான். அப்போது இந்த ரெண்டு பேருமே மெர்ஜ் ஆகுதுன்னா கண்டிப்பாக ஒரு மியூச்சுவலான ஒரு உடன்பாடு வரும், ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் ஏதோ ஒரு விதத்தில். மேபி செக்ஷுவலாக இருக்கலாம், மேபி ஒரு உணர்வுபூர்வமாக இருக்கலாம், இல்லை லவ்வாக இருக்கலாம், இல்லை ஒரு மியூச்சுவலாக இருக்குன்னா ஒரு என்ன ஒரு வெயிலேருந்து சொல்லிக்கலாம், ஒரு மியூச்சுவலான உடன்பாடு. ஏன்னா இந்த இடத்துல சூரியன் வரும்போதும் இந்த இடத்துல சனி பகவான் இருக்கும்போதும் அவங்களுக்குள்ளேயுமே ஒரு மியூச்சுவலான ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருந்துகிட்டே தான் இருக்குது. இந்த இடத்துல சூரியனுக்கும் பூமிக்கும் ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருந்துகிட்டே தான் இருக்குது. சூரியனை சுற்றி தான் பூமி எப்பயுமே இருந்துகிட்டே இருக்கும். இந்த ரகசியத்தை நம்ம தெரிஞ்சுக்கணும். அவங்க என்றைக்குமே அவங்க டிகிரியிலேருந்து மாறவே மாட்டாங்க. மாறிடுச்சுன்னா டோட்டலாக கொலாப்ஸ் ஆயிடும். அது உங்களுக்கும் தெரிஞ்சிருக்கும் சயின்ஸ் பூர்வமாக. அப்போ லைஃப்பில் எல்லாருமே அந்த ஒரு டிஸ்டன்ஸு என்றைக்குமே எல்லைக்கோட்டை மீறி போகக்கூடாது. எல்லாரும் சொல்லுவாங்க ரொம்ப க்ளோஸாக இருக்கிறோன்னு, அதுவுமே தவறு. இல்லை ரொம்ப தூரமாக விட்டு விளையிருக்கேன், அதுவும் தவறு. என்றைக்குமே எல்லாரு கூடயுமே ஒரு விட்டு கொடுக்கும் ஒரு தன்மை நம்மகிட்ட இருக்கணும். ஏன்னா நம்ம தொழிலில் போனாலும் சரி, அன்றாட நம்ம முன்னாடி யார் பேசினாலும் சரி, நான்கிற பலத்தை காட்டுறதை விட எல்லாருமே லைஃப்பில் கொஞ்சம் விட்டு கொடுக்கலாம். மேபி இந்த இடத்துல சூரியன் நீச்சமாகும்போது அவங்க அந்த புகழ், கௌரவம், தன்னோட பேச்சுக்கு ரெஸ்பெக்டு. ஏன்னா சூரியன் இங்கே நீச்சமாகும்போது ஜாதகர் தன்னுடைய தன்மானம், உயிர், கௌரவம், புகழுக்காக ஏங்கிட்டு இருப்பாங்க. அப்போ ஜாதகருக்கு அது தேவைப்படுதுன்னு அர்த்தம்.
இவங்க என்ன பண்ணுவாங்க, நம்மளோட பலம் அந்த இடத்துல இருக்கும்போது மற்றவங்களை இக்னோர் பண்ணுவோம். ஏன்னா எல்லாருமே ஜெயிக்கணுங்கிற எண்ணம் இருந்துகிட்டே தான் இருக்கும். அதுவும் சுக்கிரன், சூரியன் அந்த இடத்துல இருக்குது, சுக்கிரன் வீடு. சூரியனுக்கும் சுக்கிரனுக்கும் என்றைக்குமே ஒரு பகைமை இருந்துகிட்டே தான் இருக்கும். எப்பெல்லாம் கேப்பு கிடைச்சாலும் கண்டிப்பாக போட்டு தள்ளிடுவாங்க. வாய்ப்பு கிடைச்சா கண்டிப்பாக போட்டு தள்ளிடுவாங்க. அதனால தான் இந்த இடத்துல நம்ம பராசர முனிவர் கூட மரணத்தை கொடுத்துருக்காங்க. ஏழாம் வீடுங்கிறது கண்டிப்பாக உங்களோட மரணம் நடக்கும்போது ஏழாம் வீட்டு அதிபதியோ அதோட தசாபுத்தி காலகட்டங்களோ இல்லை அந்த நாட்களாச்சு கண்டிப்பாக தவறி இருப்பாங்க. அந்த ஹோரைன்னு சொல்லிக்கலாம், ஏதோ ஒன்று, ஏழாம் அதிபதியோட ஹோரை இல்லை ஏழாம் அதிபதியோட தசை புத்திகளை இல்லை அன்னைக்கு கோச்சாரத்துலேச்சு அந்த இடத்துல ஏழாம் அதிபதி கண்டிப்பாக தொடர்பு இருக்கும். இல்லாமல் ஒருத்தரோட மரணங்கிறது நடக்கிறதுக்கு வாய்ப்புகளே இல்லை. இதை நம்ம உறுதிப்படுத்தலாம். அப்போது நம்ம லைஃப்பில் என்றைக்குமே இது பலம் பலவீனம் அப்படின்னு சொல்லும்போது நம்ம பார்ட்னர்ஸ் கூட நம்மளோட பலத்தை காட்டக்கூடாது. உங்களோட பலங்கிறது தன்னம்பிக்கையாக இருந்து உள்ளுக்குள்ளே தான் இருந்தது, செல்ஃப் கான்ஃபிடென்ட்டாக கொண்டு வரலாம் தவிர என்னுடைய பலத்தை மற்றவங்க மேலே திணிக்கக்கூடாது. அதே மாதிரி மற்றவங்க அவங்களோட பலத்தை நம்ம ஆப்போசிட்டு, அது மனைவியாக இருக்கலாம், இல்லை வேலை செய்யறதுல அதிகாரிகளாக இருக்கலாம், யாராக வேணாலும் இருக்கலாம், அவங்களோட பலத்தை அவங்ககிட்ட தான் இருக்கணும் தவிர அவங்களோட பலத்தை நம்மக்கிட்ட திணிச்சிடக்கூடாது. ஏன்னா நம்மளோட பலங்கிறது அவங்ககிட்ட பலவீனம், அவங்களோட பலங்கிறது நம்மகிட்ட பலவீனம். இந்த ஒரு உண்மையை எல்லாருமே தெரிஞ்சுக்கணும். என்னால் ஜெயிக்க முடியும் அப்படிங்கிற ஒரு இண்டிவிஜுவாலிட்டி எல்லாருமே கொஞ்சம் விட்டு கொடுக்கணும். வாழ்க்கையில் என்றைக்குமே விட்டு கொடுத்தவங்க கெட்டு போனது இல்லைங்கிறத ஒரு உண்மை. இன்றைக்கி நிறைய பேரோட லைஃப்பில் நான் நிறைய ஜாதகம் பார்த்துருக்கேன். ப்ராக்டிக்கலி தனிப்பட்ட முறையிலும் சரி, I have lot of experiences. Maybe இந்த அனுபவபூர்வமான இருக்கிற உண்மைகளை கூட இது இருக்கலாம். அப்போது நம்ம எல்லாருமே லைஃப் வாழ்க்கையில் ஒரு விட்டு கொடுக்குற மனப்பான்மை என்றைக்குமே இருந்துகிட்டே இருக்கணும். நம்மளோட நான் அப்படிங்கிற ஒரு இண்டிவிஜுவல் இருக்கிற வரை நம்ம வாழ்க்கையில் ஒரு நெக்ஸ்ட் லெவலில் போக முடியும். மேபி சுச்சுவேஷனுக்காக வேணால் நம்ம வந்துட்டு ஓரளவுக்கு நல்லா இருக்கிறோம்னு சொல்லிக்கலாம். மேபி அந்த தசா புத்திகள் இந்த காலகட்டங்கள் எல்லாருமே நம்ம இது நம்ம ஜோதிடபூர்வமாகவே பேசிக்கலாம். ஏன்னா இந்த இடத்துல சூரியன் பிறக்கும்போது அந்த இடத்துல செவ்வாயோட ஆட்சி, செவ்வாய்ங்கிறது உடல் ஆரோக்கியம், பலம், நான்கிற ஒரு ஈகோ இருந்துகிட்டே இருக்கும். அந்த இடத்துல சூரியன் வேற உச்சம் பெறும். அப்போ என்றைக்குமே சூரியங்கிறது ஒருத்தரோட ஆத்மா, உயிர், ஒருத்தரோட வாழ்க்கை. அப்போ அந்த இடத்துல முழு கம்ஃபர்டபுளாகவே இருப்பாங்க. அப்போ தன்னையே மீறி யாருமே இல்லைங்கிற ஒரு எண்ணம், அப்போ அது மாயை தான். ஏன்னா அந்த இடத்துல சனியோட கட்டுப்பாடு அந்த இடத்துல இல்லை. அப்போ அந்த ஜாதகருக்கு ஒரு எண்ணம், நான் தான் மிகப்பெரிய பலசாலி, எல்லாருக்குள்ளேயே இருந்துகிட்டே இருக்கும். அது மேபி ஈகோன்னு சொல்லிக்கலாம். பட் ஒரு லைஃபோட மீனிங் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணும். அப்போ இந்த இடத்துல ஏழாம் வீட்டுக்கிட்ட வரும்போது அப்போ பலவீனமாக இருக்கும். ஏன்னா பூமியோட இடம், சுக்கிரன் ஆட்சி புரியிற இடம், அதே மாதிரி சனி பகவானும் ஒரு உச்சம் பெற இடத்துல இருக்கும்போது எல்லாரோட கர்மாவே அந்த இடத்துல கட்டுப்படுத்தும். அப்போது கர்மாங்கிறது உங்களுடைய எந்த விதத்தில் இருந்தாலும் செயல்பாடு. நீங்கள் தூங்கி ஏஞ்சாலுமே அது ஒரு உங்களோட செயல் தான். ஏஞ்சி பல்லு வளர்க்கினாலும் அது உங்களோட செயல் தான். அப்போ ப்ரஷ்ஷுங்கிறது 7th house. நீங்கள் எந்த பொருளும் வெளியிருந்து எடுத்து பயன்படுத்தினாலும் அது 7th house தான். அது உங்களோட பொருள் கிடையாது. ஆக்சுவலி என்னுடைய பொருள் அப்படிங்கிறது கிடையாது. நீங்கள் வீடு வாசப்படிங்கிறது கூட உங்களோட 7th house தான். உங்களோட வீட்டோட டோர், எந்த கதை ரூமில் வேணாலும் இருந்துக்கோங்க, அதுவுமே 7th house. அப்போ நீங்கள் வீட்டுக்கு கேட்டை தாண்டி போகிறீங்க, அந்த கேட்டும் 7th house தான். ரோடுங்கிறது 7th house தான். அப்போ உங்களோட பலத்தை அங்கே பலவீனம் தான். அப்போ அந்த இடத்துல இருக்கிறவங்க தான் பலம் அதிகம். அப்போ நீங்கள் எல்லாரும் என்ன பண்ணணும்னா அவங்களுக்கும் பலம் இருக்குங்கிற ஒரு ஈக்குவல் ரெஸ்பெக்ட், அப்போ மியூச்சுவலான ஒரு ரெஸ்பெக்ட் நம்ம கொடுத்துட்டே இருக்கணும். என்றைக்குமே என்னுடைய ரெஸ்பெக்டும் நான் பாதுகாக்கணும், மற்றவங்களோட ரெஸ்பெக்டும் நான் பாதுகாக்கணும் அப்படிங்கிற ஒரு உணர்வு எனக்குள்ளே இருக்கிற வரை இந்த ஈகோங்கிற எண்ணம் இருந்துகிட்டே இருக்காது. நான் இந்த ஃபர்ஸ்ட் ஹவுஸுங்கிறது நான், இது நீ அப்படிங்கும்போது அந்த எண்ணங்கள் இருக்காது. அது எல்லாமே மாயை, கர்மாவோட தொடர்பு. எந்த இடத்துல போனாலும் உங்களோட செயல்பாடு எல்லாமே செயல் அப்படின்னு போகும்போது அதோட விளைவுகள் எல்லாமே இந்த 7th house தான். ஏன்னா ஒரு லைஃப்பில் எல்லாருமே நீங்கள் கவனித்து பார்க்கலாம், உங்களோட கர்மா எல்லாமே இந்த 10th house தான் சுட்டி காட்டும். சரி, இந்த 10th ஹவுஸோட ஃப்ரூட்டுன்னு ஒன்று இருக்கும் இல்லைங்களா? ஏதோ ஒன்று உங்களோட செயல்பாடோட விளைவு, அது லாபமாக இருக்கலாம், நஷ்டமாக இருக்கலாம். இங்கேருந்து 10thன்னு பார்க்கும்போது இதுதான் வரும். அகெயின் 7th house. இதுதான் லைஃபோட சிம்பிள் கான்செப்டை. இந்த கான்செப்ட் மட்டும் நீங்கள் உணர்ந்தாச்சுன்னா இன்றைக்கி யாருமே டைவர்ஸுங்கிற ஒரு பேச்சுவார்த்தைக்கு இடமே இருக்காது. இன்றைக்கி ஏன் நிறைய பேரோட வாழ்க்கையில் டைவர்ஸு, இண்டிவிஜுவலாக பிரியணும் அப்படிங்கிற எண்ணங்கள் எல்லாம் தலை தூக்கிறதுக்கான காரணமே இந்த ஈகோ தான். இந்த இடத்துல இவங்க பலம், இவங்களோட பலம், இவங்க மியூச்சுவலாக இவங்க என்ன சொல்லுவாங்க, இவங்கள குறை சொல்லுவாங்க, எனக்கு என்னோட பேச்சுக்கு ரெஸ்பெக்ட் தரல, ரெஸ்பெக்ட் ஈகோ எகெயின் இங்கே தான் வருது. அவங்களுக்கு யாருக்குமே தெரியல, பின்னாடி கர்மாங்கிற கிரகங்கள் தான் கர்மா மூலம் இயக்கிட்டு இருப்பாங்க. இந்த இடத்துல சூரியன், இந்த இடத்துல சூரியன் நீச்சம் வரும். அப்போ எல்லாருமே புகழ், தன்னுடைய சுயமரியாதை, செல்ஃப் ரெஸ்பெக்டு, செல்ஃப் ஒரு என்ன சொல்கிறது, ஒரு எல்லாருக்குள்ளும் உள்ளுக்குள்ளேயுமே ஒரு ஈகோ இருந்துகிட்டே தான் இருக்கும். தெரிஞ்சோ தெரியாமலையோ ஒரு குழந்தை பிறந்து ஒரு 15 நாள் ஆனால் அந்த குழந்தைக்கும் கண்டிப்பாக ஈகோ இருக்கும், பிடிவாத குணங்கள். அப்போது நம்ம தெரிஞ்சுக்கணும், நமக்கு இருக்கிற அதே அமைப்பு இந்த ஜாதகருக்கும் இருக்கும். அப்போ இது கணவன், இது மனைவி, அப்போ இருவருக்குள்ளேயும் இருக்கும். இல்லை இது ஒரு உங்களோட, இது நீங்கன்னா இது உங்களோட நட்பு, இல்லை இது நீங்கன்னா உங்களோட முதலாளி, இல்லை இது நீங்கன்னா உங்களோட நட்பு, யாரை வேணாலும் எடுத்துக்கலாம். இல்லை மேபி உங்களோட உடல் உறுப்புகளையும் நீங்கள் எடுத்துக்கலாம்.
அப்போ இந்த 7th ஹவுஸுங்கும் போது 7th ஹவுஸெல்லாம் பாதிச்சாச்சுன்னா கண்டிப்பாக அதுவும் இந்த இடத்துல இயற்கை அசுபர்கள் இருந்துச்சுன்னா இன்னும் அவங்க ரொம்ப பிடிவாதமாக இருப்பாங்க, யார் சொன்னாலும் கேட்க மாட்டாங்க. இந்த ராகு கேதுவோட பார்வைகளோ இல்லை செவ்வாயோட தொடர்போ இல்லை பாதிக்கப்பட்ட சனி இவங்கெல்லாம் இருக்கும்போது இவர் உங்களோட ஆட்டிடியூடுங்கிறது டோட்டலாக யாராலையுமே அட்ஜஸ்ட் பண்ண முடியாது. எதனால இருந்து கிரகங்களோட தொடர்பு தான். அப்போ யாருமே அதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணணும். எந்த ஒரு செயலுக்குமே நீங்கள் காரணம் கிடையாது, உங்களுக்கு பின்னாடி இருக்கிற கிரகங்கள் மட்டுமே. அப்போ நம்ம லைஃப்பில் இந்த உண்மையை புரிஞ்சுக்கணும். உங்களோட செயல்பாடு அவர் திட்டுறாரு இவர் பேசுகிறாரு அப்படிங்கிறத விட இது ஒரு உண்மை. கிரகங்களோட ரியாக்ஷன் மூலமாக தான் நீங்கள் நடந்துட்டு இருக்கீங்க, நீங்கள் கிடையாது. நான்கிற எண்ணம் எனக்கு பின்னாடி நான் இல்லை. இப்போ நான் பேசினா நான் இல்லை, எனக்கு ஒரு உயிர் கொடுத்துருக்கேன் இந்த பூமி. அப்போ இது ரெண்டும் இணைஞ்சதுனால தான் நான் இங்கே உங்கள் முன்னாடி நின்றுட்டு இருக்கிறேன். அப்போ இது சூரியன் உயிர், இது பூமி. அப்போ பூமிங்கிறது என்னுடைய தாய். அப்போ தாய் மூலமாக எனக்கு ஒரு உடம்பு கிடச்சிருக்கு. ஏன்னா தாயோட இது தாய், கடகங்கிறது நம்மளோட அம்மா. அவங்களோட கர்ம வினைகளோட தொடர்பு தான் இந்த இடத்துல வருது. ஏன்னா அவங்களோட ஃபாதர்னு சொல்லும்போது இங்கேருந்து வரும்ல, இந்த 10ஆம் வீடு 10க்கு 10ன்னு சொல்லும் போதுமே இங்கே வந்துடும். இப்போ எல்லாருக்குமே தொடர்பு இந்த இடத்துல தான் வரும். அப்போ லைஃப்பில் நம்ம எல்லாருமே இந்த ஒரு உண்மையை புரிஞ்சுக்கணும். நம்மங்கிறது நம்மளுக்கு எப்படி ரெஸ்பெக்ட் எதிர்பார்க்குறோமோ அதே மாதிரி ஆப்போசிட்டுக்கும் கண்டிப்பாக ரெஸ்பெக்ட் கொடுக்கணும். அவங்களோட உணர்வுகளுக்கும் நம்ம மதிப்பளிக்கணும். நம்ம ஏற்ற இறக்கங்களை எல்லாரோட லைஃப்லேயும் இருக்கிற மாதிரி விட்டு கொடுத்து பழகணும். இது நம்ம கோபம் உங்களுக்கு வர மாதிரியே ஆப்போசிட்ல கோபம் வரும். அப்போ நம்ம அதை தெரிஞ்சாச்சுன்னா நம்ம அடுத்தவன்ட்ட கோவிச்சுக்கிறது வாய்ப்பு இல்லை. இது ஒரு ஃப்ரெண்ட்லியாக நம்ம எடுத்துக்கலாம். எல்லாருமே ரொம்ப க்ளோஸு அப்படிங்கிறதெல்லாம் இல்லை, எல்லாருமே ஒரு சின்னதாக வேணா ஒரு 10 சென்டிமீட்டரோ இல்லை ஒரு அரை அடியோ கேப் வச்சுக்கோங்க, ஒன்றும் தப்பு இல்லை. ஒரு ஈக்குவல் டிஸ்டன்ஸு, ஈக்குவல் ரெஸ்பெக்ட்டு. உங்களுக்கு எப்படி ரெஸ்பெக்ட் கொடுக்குறீங்களோ அதே ரெஸ்பெக்ட்டு நீங்கள் உங்களோட ஆப்பனண்ட்டுக்கும் கொடுங்க. கண்டிப்பாக வாழ்க்கையில் நம்ம வெற்றி அடையலாம். நான் ஆப்பனண்ட்டுன்னு சொன்னது மனைவியாக இருக்கலாம், உங்களோட நட்பாக இருக்கலாம், உங்கள் முன்னாடி நிற்கிற யாராக இருந்தாலுமே அந்த ஆப்பனண்ட்டு தான். அப்போ என்றைக்குமே நீங்கள் எப்படி ரெஸ்பெக்ட் எதிர்பார்க்குறீங்களோ அதே மாதிரி ஆப்போசிட்டுக்கு ரெஸ்பெக்ட் கொடுங்க. அப்போ வாழ்க்கையில் நம்ம விட்டு கொடுக்கணுங்கிறது தான் இதோட தன்மையே. நம்மளோட பலங்கிறது அவங்களோட பலவீனம், அவங்களோட பலங்கிறது நம்மளோட பலவீனம். அப்போ இது மியூச்சுவலாக வந்துன்னா ஒரு மியூச்சுவலான ஒரு அக்ரிமெண்ட், ஒரு உணர்வு இருக்கணும். இது ஒரு புரிந்து உணர்வு, மியூச்சுவலான ஒரு அண்டர்ஸ்டாண்டிங். அப்போ இருவரும் சேர்ந்து அந்த நடக்கிற ஒவ்வொரு விஷயங்களுமே ரெண்டு பேரும் சேர்ந்து பொறுப்பெடுத்துக்கணும். விட்டு கொடுக்குற தன்மைங்கிறது இந்த இடத்துல. அப்போ கண்டிப்பாக லைஃப்பில் வெற்றி அடைஞ்சு அவங்களோட கர்மா இந்த இடம் மூலமாக கழிச்சிக்கலாம். எகைன் இங்கேருந்து குழந்தை பிறந்துச்சுன்னா தாயாகிறது, மனைவி இங்கே தாயாகும். அதைத்தான் இந்த இடத்துல நம்ம அடுத்த பிறவிக்கு ஒரு கர்மா கொடுக்குறோம். அது மூலமாக கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு தான் 10ஆம் வீடு. ஒரு உயிர் பிறக்குது, இந்த உயிரோட கர்மா தான் இங்கே. எகைன் இதோட இதுதான் தொடர்பு தான் இங்கே. இது ஒரு சைக்கிள் தான். ஸோ வாழ்க்கையில் நம்ம இந்த கர்மா கழிக்கிறதுக்கு மட்டும்தான் இந்த பிறவி நீங்கள் எடுத்திருக்கீங்க. நீங்கள் ஃபுல்லாக என்ஜாய் பண்ணுறதுக்காகவோ, இல்லை உங்களோட பிடிவாதம் சாதிக்கிறதுக்காகவோ, இல்லை உங்களோட புகழ், உங்களோட செக்ஸுவல் நீடுக்காகவோ, இல்லை உங்களோட உணர்ச்சிகளுக்காகவோ, இதுக்காகலாம் நீங்கள் இந்த உலகத்தில் பிறவி எடுக்கல. இடையில 3 நேரம் சாப்பிட்டுக்கலாம். அந்த மாதிரி எல்லா விஷயங்களுமே 3 நேரம் அப்படிங்கிற மாதிரி தான் எல்லா விஷயங்களுக்குமே உங்களுக்கு ஒரு கண்ட்ரோல் இருந்துகிட்டே இருக்கும். எல்லா நேரத்துலையுமே உங்களோட ஒரு கண்ட்ரோல் எல்லா விஷயங்களிலுமே இருக்கிறது நமக்கு நல்லது. ஏன்னா அந்த எல்லை மீறி போகும்போது, இந்த இடத்துல எல்லை மீறி போகும்போது மரணம். அதே மாதிரி நம்மளோட பலவீனம் அந்த இடத்துல தான். ஸோ இந்த லைஃபோட கான்செப்ட் நீங்கள் புரிஞ்சு இதிலிருந்து எப்பயுமே நீங்கள் அன்றாட சந்திக்கிற நபர்களுக்கு எல்லாருக்குமே ஒரு ஹாப்பினஸ் கொடுங்க. விட்டு கொடுத்து நீங்கள் எப்படி உங்களுக்கு மரியாதை கொடுக்குறீங்களோ அதே ரெஸ்பெக்டை அவங்களுக்கு கொடுங்க. நீங்கள் எப்படி உங்கள்கிட்ட அன்பாக நடிக்கணும்னு நீங்கள் எதிர்பார்க்குறீங்களோ அதே அன்பு மற்றவங்களுக்கும் நீங்கள் கொடுங்க. யாராக இருந்தாலும் வேணாலும் இருக்கலாம், மனைவியாக இருக்கலாம், உங்களோட ஃப்ரெண்டாக இருக்கலாம், நீங்கள் வேலை செய்கிற இடத்துல இருக்கிற அலுவலகத்தில் இருக்கிற கூட இருக்கிற கொலீக்ஸாகவும் இருக்கலாம். எல்லாருக்குமே. ஏன்னா உங்களோட அதே எண்ணங்கள் அங்கே இருக்கும். மேபி அவங்களோட கர்மாவுக்கு ஏற்ற மாதிரி அவங்களோட ஸ்கில் நாலேஜ் அவேர்னஸ்ங்கிறது சற்று குறைவாக இருக்கும். பட் அதில் விட்டு வேறு ஏதோ ஒன்றில் அதிகமாக இருக்கும். அதனால் இது முழுமையாக நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. உங்களோட கர்மாவோட தொடர்புங்கிறது இங்கே தான். அதனால் இந்த கர்மா கழிக்கிறதுக்காக தான் இந்த பிறவி எடுத்திருக்கீங்க. அதை உணர்ந்து நீங்கள் வாழ்க்கையில் உங்கள் பார்ட்னர் கூட விட்டு கொடுத்து சந்தோஷமாக இருந்து இந்த கர்மா கழிக்கிறதுக்கு அவங்களோட உதவி நீங்கள் கேட்டுக்கோங்க. அவங்களோட உதவி இருந்தால் தான் நம்மளால் வாழ்க்கையில் சந்தோஷமாக இருக்க முடியும். ஏன்னா உங்களோட மரணத்துக்கு கூட அவங்க தான் இருப்பாங்க. மனைவி நீங்கள் கவனித்து பாருங்கள், உங்கள் மரணத்துக்கும் கூடவே அவங்க தான் உங்களுக்கு உதவியாக இருந்து உங்களுக்கு ஒத்தாசை செய்வாங்க. அதே மாதிரி அவங்களோட மரணத்துக்கும் உங்களோட மரணத்துக்கும் அவங்க இல்லை, அவங்க மூலமாக கிடைக்கக்கூடிய குழந்தைகள் யாரோ அந்த மனிதரோட ஒரு கர்மம் உங்களுக்கு இருந்துகிட்டே இருக்கும் ஏதோ ஒரு விதத்தில். நான் இல்லைன்னா என்னுடைய குழந்தைகள், ஏன்னா என்னுடைய கர்மாங்கிறது என்னுடைய குழந்தைகள். இப்படி எல்லாருக்குமே அவங்களோட ஏதோ ஒரு ஃப்ரூட்ஸு இந்த உலகத்தில் நம்ம விட்டு வச்சுருப்போம். அந்த ஃப்ரூட்ஸ் மூலமாக நம்மளுடைய கர்மா கழித்து சந்தோஷமாக வாழறதுக்கு நம்ம எல்லாருமே முயற்சி பண்ணணும். அப்போது நான் என்ன ஃபைனலாக என்ன சொல்ல வரோன்னா, வாழ்க்கையில் விட்டு கொடுக்கணும். விட்டு கொடுத்தாச்சுன்னா கண்டிப்பாக ஜெயிக்கலாம். நம்ம இந்த பிறவிங்கிறது கர்மா கழிக்கிறதுக்காக மட்டும்தான், நான்கிறதுக்காகவோ நீங்கிறதுக்காகவோ இல்லை. நம்மளோட கர்மா கழிக்கிறதுக்காக தான். ஸோ எல்லாருக்குமே நம்ம மியூச்சுவலான ஒரு ரெஸ்பெக்ட் கொடுத்துட்டே இருக்கணும். அவங்களோட புகழுக்கோ அவங்களோட நம்பிக்கைகளுக்கோ நம்ம தீங்கு விளைக்கக்கூடாது. அப்போ வாழ்க்கையில் விட்டு கொடுக்கணுங்கிறது தான் நம்ம இந்த வீடியோடது ஒரு ஃபைனல் கான்செப்ட். நம்ம மீண்டும் இன்னொரு பகுதியில். நன்றி.